ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்காங்க, என்னால் வசதியாக என்னால் பண்ண முடியும், நான் என்ன சார் பண்ணுறது?
ம்.
அவங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, திருமணத்துக்கு தாலி வாங்கி கொடுங்க. இல்லை சார் தாலி வந்து விலை ஜாஸ்தி சார், வளையல் வாங்கி கொடுக்க முடியுமா உங்களால்?
ம். வளையல். ம்.
வளையல் போட முடியுமா உங்களால்? ஓகேங்களா? தாம்பூலம் வச்சு கொடுக்க முடியுமா உங்களால்?
ம்.
ஓகேங்களா? அவங்க ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்காங்க, ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுக்க முடியுமா உங்களால்? இல்லை சார் அவங்க ஆட்டோவில் போகிறாங்க, அந்த ஆட்டோவுக்கு வாடகை கொடுங்க. பிரசவத்துக்கு அட்மிட் ஆகிறாங்க, பிரசவத்துக்கு டெலிவரி சார்ஜ் உங்களால் பே பண்ண முடியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாவே இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷனுக்கு உண்டான பிரதிபலனாக இருப்பதற்கு உண்டான தன்மை கொடுக்கும். இது விஷயமாக நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லணும்.
ஓகே.
இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷன் மேஷ லக்னம் 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
சுக்கிர பகவான் இருந்தால் ஓகே, சனி பகவானே இருக்காருங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நிறைய நல்ல சூப்பராக இருக்குது சார், சனி வந்து உச்சம்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம்.
ம்.
ஆனால் அங்கே சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா? மனைவிக்கு பிரச்சனை நடக்கும், கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை நடக்கும், தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அங்கே சனி சுக்கிரன் காம்பினேஷன் வேலை செய்யுது, அங்கே சனி பகவான் இருக்கலாமா?
ஓகே.
உச்சம்னு நம்ம சொல்றோம், சனி பகவான் காம்பினேஷன் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற நிகழ்வு இருக்குமா? 7ஆம் பாவத்தில் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் சனி இருக்கக்கூடிய தன்மை.
ஓகே.
நிறைய பேருக்கு திருமணம் லேட் ஆகும்னு சொல்லுவாங்க, சாதாரணமாகவே லேட் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆண் ஃபேராக இருக்கார் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பெண்ணை தான் கல்யாணமே பண்ணணும்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? இந்த மாதிரி மாற்று திருமணம் சொல்லப்படுகின்ற ஏழ்மையான பெண்ணை வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். கம்யூனிட்டி மாற்றி பண்ணுங்க, ஏழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடிய. இல்லை சார் உங்கள் கம்யூனிட்டி தான், ஆமாம் சார் என்னுடைய கம்யூனிட்டி ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க சார், அவங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
இதுதான் சனி சுக்கிரனுக்கு உண்டான ஒரு பரிகாரமேன்னு சொல்லலாம்.
பரிகாரம்.